சுடப்பட்ட எம்ஜிஆரும் சேலம் பெண் சாமியாரும் என்ற பலரும் அறியாத ஒரு சுவாரஸ்யமான தகவலை பற்றி தான் இந்த பதிவில் நாம பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி hi friends, I'm C Ilango. வணக்கம், welcome back to my channel. நீங்கள் இன்னும் நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அப்போதுதான் நான் போடுகின்ற ஒவ்வொரு சுவாரஸ்யமான பதிவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். வாங்க பதிவிற்குள் போகலாம். எம்ஜிஆரின் வாழ்க்கையில் அவராலும் சரி மக்களாலும் சரி மறக்க முடியாத ஒரு துக்க சம்பவம் என்றால் அது அவர் நடிகவேல் எம் ஆர் ராதாவால் சுடப்பட்டதுதான். MGR அப்போது பீக்கில் இருந்தார். அவரின் நடிப்பில் பல திரைப்படங்கள் உருவாகி வந்தது. MGR சுடப்பட்டார் என செய்தி வெளியானதும் பலரும் பதறித்தான் போனார்கள். எம்ஜிஆரின் ரசிகர்கள் கலங்கி போனார்கள். திரை உலகமே அதிர்ந்து போனது. எம்ஜிஆரை M R Radha சுட்டுவிட்டார் எனவும் எம் ஆர் ராதாவை எம்ஜிஆரும் சுட்டுவிட்டார் எனவும் சொன்னார்கள். எம்ஜிஆரும் எம் ஆர் ராதாவும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார்கள். சிகிச்சைக்கு பின் M R Radha சிறையில் அடைக்கப்பட்டார். எம்ஜிஆருக்கு தொடர்ந்து சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது. எம்ஜிஆரின் உயிருக்கு ஆபத்தில்லை என சொல்லப்பட்டது. ஆனாலும் சுடப்பட்ட குண்டை அறுவை சிகிச்சை மூலம் வெளியே எடுக்க முடியவில்லை. ஏனெனில் அது அவரின் கழுத்துக்கும் காதுக்கும் இடையே ஒரு சிக்கலான இடத்தில் இருந்தது. அதனால் எம்ஜிஆருக்கு அறுவை சிகிச்சை செய்ய மருத்துவர்கள் பயந்தார்கள். ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட ரசிகர்கள் மருத்துவமனையின் முன்பு கூடியிருந்தனர். பல கோவில்களிலும் பிரார்த்தனை செய்யப்பட்டு பிரசாதங்கள் வந்தது. அப்போது அன்னமிட்ட கை திரைப்படத்தின் தயாரிப்பாளருக்கு தெரிந்த ஒரு பெண் சாமியார் சேலத்தில் இருந்தார். ஒருமுறை அவரை எம்ஜிஆருக்கு அறிமுகம் செய்து வைத்திருந்தார். MGR சுடப்பட்ட செய்தியை கேள்விப்பட்ட அந்த பெண் சாமியார் பல யாகங்களை நடத்தினார். மஞ்சள், குங்குமம் ஆகியவற்றை எடுத்து வந்து எம்ஜிஆரின் நெற்றியில் வைத்தார். எம்ஜிஆருக்கு அதில் நம்பிக்கை இல்லை என்றாலும் ஜானகி அம்மாவுக்காக ஏற்றுக்கொண்டார். எம்ஜிஆருக்காக அந்த பெண் சாமியார் முட்களின் மீது அமர்ந்து தவம் செய்தார். அதன் பலனோ என்னவோ எம்ஜிஆருக்கு வந்த தும்மலில் அந்த சுடப்பட்ட தோட்டா சில மில்லி மீட்டர் நகர்ந்தது. இனிமேல் எம்ஜிஆருக்கு ஆபத்து இல்லை என்று தெரிந்ததும் மருத்துவர் சத்யநாராயண ராவ் என்பவர் அறுவை சிகிச்சை செய்து அந்த தோட்டாவை வெளியே எடுத்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், துப்பாக்கியால் சுடப்பட்ட எம்ஜிஆருக்கு சேலம் பெண் சாமியார் செய்த இந்த செயலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்ற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவிடுங்க. மேலும் இது போன்ற வேறொரு சுவாரஸ்யமான தகவலுடன் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது எம் சி இளங்கோ. நன்றி, வணக்கம், வாழ்க தமிழ்.